நம்ம வீட்டுல கூட்டி பெருக்கி வேலை செஞ்சு ச- பாத்திரம் எல்லாம் விளக்குறாளே செல்வி, அவளுடைய பையன் ஆகாஷ தான் நம்ம வீட்டு பொண்ணு லவ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்றாங்க. என்ன கோபி சொல்ற, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேக்குறாங்க. ஆமாமா, நானே நேர்ல பார்த்தேன், ஆகாஷும் இனியாவும் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க, ரெண்டு பேரும் லவ் பண்றாங்களாம் அப்படின்னு கோபி சொல்றாங்க. ஏன்டி இப்படி பண்றன அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி இனியா புடிச்சி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. கோபி செழியன் எல்லாரும் போய் தடுக்கிறாங்க. இந்த உலகத்துல வேற ஆளே இல்லைன்ற மாதிரி நம்ம வீட்டு வேலைக்காரியோடைய புள்ளதான் உனக்கு கிடைச்சானா லவ் பண்றதுக்குன்னு சொல்லி ஈஸ்வரி புடிச்சு திட்டிட்டு இருக்கிறாங்க இனியாவை. நம்ம வீட்டுல அந்த செல்விக்கு வேலை இல்லைன்னு சொன்னாக்கா அந்த செல்வி நடு ரோட்ல போய் அவ பிச்சை தண்டி எடுப்பா, அவ பையனை எதுக்குடி நீ லவ் பண்ற அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி புடிச்சு திட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. போயும் போயும் அவன் தான் உனக்கு கிடைச்சானா, உனக்கு வேற யாருமே இல்லையா உனக்கு லவ் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இனியா என்ன சொல்றதுன்னே தெரியாம அழுந்துட்டு நின்னுட்டு இருக்குது. அவன் தான் உன்னை காப்பாத்த போறானா, உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா, உனக்கெல்லாம் அசிங்கமாவே இல்லையா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி திட்டுறாங்க இனியாவை. லவ் பண்றதுக்குன்னு ஒரு தகுதி இருக்குது இனியா, அதுக்கு ரோட்டுல போற யாரா இருந்தாலும் நீ லவ் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு செழியன் திட்டுறாங்க. இல்ல எனக்கு உண்மையாலுமே எனக்கு ஆகாஷ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு இனியா சொல்றாங்க. பிடிச்சிருக்குதுன்னு சொல்றியே, இந்த ஒண்ணும் இல்லாதவன நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி திட்டுறாங்க. செழியன் இருந்துட்டு உன்னுடைய ஃப்ரெண்டுங்கிட்ட எல்லாம் நீ என்னன்னு போய் சொல்லுவேன், என் வீட்டு வேலை வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்களுடைய பையனை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு நீ போய் உன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுவியா அப்படின்னு சொல்லிட்டு செழியன் புடிச்சு திட்டுறாங்க. இதுல தெரியாம செல்வி பாக்கியோடைய வீட்டுக்கு வராங்க. நீ இந்த எண்ணத்தோட இவ்வளவு திட்டத்தோட தான் நீ இந்த வீட்டுக்கு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி புடிச்சி திட்டிட்டு இருக்கிறாங்க செல்விய. திட்டமா, என்ன திட்டம், என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வி கேக்குறாங்க. சும்மா நடிக்கிறவெல்லாம் வச்சுக்காத, உன்னுடைய பையனை ஆகாஷ வச்சு என்னோட எங்க இனி எங்க வீட்டு பொண்ணு இனியாவை லவ் பண்ண வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி திட்டுறாங்க. அவன் மட்டும் என் கையில கிடைச்சிருந்தா நான் அங்கேயே கொண்டு போட்டிருப்பேன், எவ்- எவ்வளவு டிகிரி இருந்தா என் தங்கச்சி கூடயே உங்க பையன் ஆகாஷ் பழகுவான் அப்படின்னு சொல்லிட்டு செழியன் கத்துறாங்க செல்வி கிட்ட. அம்மா, இல்லம்மா, என் பையன்லாம் அப்படிலாம் பண்ணிருக்க மாட்டான், என் பையன் நல்ல பையன், ஆகாஷ் அப்படிலாம் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி அழுகுறாங்க. நீ இனிமேட்டு எங்க வீட்டுக்கே வராத, உனக்கு இனிமேட்டு இங்க வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு துரத்தி விட்டாங்க ஈஸ்வரி. செல்வி அழுதுகிட்டே வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போய் ஆகாஷை புடிச்சு அடிக்கிறாங்க. எதுக்குடா இப்படி பண்ற, யார் கேட்டு நீ இனியாவை லவ் பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷை புடிச்சு அடிச்சுட்டே இருக்கிறாங்க. உங்க அப்பா வந்து பிரச்சனை வருதுன்னு பார்த்தா இப்போ உன்னாலையும் பிரச்சனை வரும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு புடிச்சு அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.